வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு சூதுவாது தெரியாத பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான அற்புதமான பதிவு. மிக முக்கியமான நேரத்தில் இந்த பதிவை நாம் பார்க்குறோங்க. இப்போ நாம் பார்க்க போகிறது இதுவரைக்கும் அதிகபட்சம் யாருமே சொல்லாத ஒரு வழிபாடு பரிகாரம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்குன்னே சொல்லாங்க. நண்பர்களே, அதுக்கு முன்னால் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒரு பெரிய ஆதரவும் ஒரு புது உற்சாகத்தையும் கொடுக்கும். அப்படிங்கிறனால மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. நன்றிங்க. உங்களுக்கான மிக முக்கியமான பதிவு அப்படிங்கிறனால தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில், அதாவது வீடியோவோட கடைசியில் நான்கு பாத நண்பர்களுக்கான வழிபாடு, வழிபாட்டுக்கான தெய்வம் என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசியில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம்னே சொல்லாங்க. யார் இந்த பூராடம் அப்படின்னா, நீ வசதியாக வாழ பிறந்தவன்டா அப்படின்னு சொல்லி எல்லோருமே சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, பூராடம் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் ஒன்று. பெருமைக்கு வேணால் சொல்லிக்கலாம், எனக்கு சுக்கிரன் தாங்க நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிலைமை அப்படியாங்க இருக்குது. சுக்கிர பகவானே நமக்கு எதிராக சூனியம் வச்ச மாதிரி தான் போயிட்டுருக்கு இப்போ இருக்கிற லைஃப் அப்படிங்கிறது. இந்த கஷ்டம் நிம்மதியற்ற தன்மைக்கு என்ன காரணம்? உண்மையாகவே பூராடம் அதிர்ஷ்டமாக சாபமா? என்னென்னவோ வழிபாடு பரிகாரம் பண்ணியுமே காசு தான் கரியாச்சு, ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிறது மாறவே இல்லைங்க. பூராடம் வறுமைக்குள்ளேயுமே பிரச்சனைக்குள்ளேயுமே குழப்பத்துக்குள்ளேயுமே வாழ்ந்தாலுமே இதில் ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னா, அசுர குருவினுடைய நட்சத்திரம், ஆனால் இருக்கிறதோ தேவகுருவினுடைய ராசியில் இருக்கிறது தான் ஒரே ஒரு சிறப்பு. இதை வந்து நினச்சி நாம் சந்தோஷப்பட்டுக்கலாம். எவ்வளவு பண நெருக்கடிகள் இருந்தாலும் கொஞ்சம் ஆடம்பரமாக இறக்க நினைக்கிறதுமே, கடன் இருந்தாலுமே நேரத்திற்கு தகுந்தால் போல் செலவை வந்து கட்டுப்படுத்த தவறுவதுமே, பணம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் பூராடம் நட்சத்திரத்துக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு உதவினா ஆம்புலன்ஸ் மாதிரி முதல்ல வந்து நிற்கிறதே பூராடம் நட்சத்திரம் தான். ஆனால் நல்லதை செய்ய போனால் கெட்ட பேரோட தான் மேக்சிமம் நீங்கள் வருவீங்க. ஆமாண்ணா ஒரு எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சுக்கிரன் உச்சத்தில் இருந்த காலத்தில் கூட பெரிய அளவு சாதிக்க முடியல. ஏன்? சனி திசை நடந்த காலத்தில், அதோட சனி திசை முடிஞ்சதுக்கு அப்புறமே எத்தனையோ வழிபாடு பரிகாரம் செஞ்சுமே எந்த மாற்றமுமே இந்த செகண்ட் வரைக்குமே இல்லைன்னே சொல்லலாம். ஆனால் பூராடம் நட்சத்திரத்துக்குன்னு சொல்லியே சில வழிபாடு பரிகாரம் மேக்சிமம் நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி இருக்கத்தாங்க செய்யுது. நான் பொதுவாக ஜாதகத்தில் பார்த்தா இந்த சாமி கும்பிடுங்க, அந்த சாமி கும்பிடுங்க, எதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நாம் பார்க்குறோம். ஆனால் இதெல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னா இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. பூராடம் நட்சத்திரம் என்ன தான் சுக்கிரனோட நட்சத்திரமாக இருந்தாலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சுதா அப்படின்னா முடியல. சுக்கிர பகவானுக்கும் மேலே அவருக்கும் ஒரு அதிபதி இருக்கத்தான் செய்கிறாங்க. அவருக்கு பாஸுக்கே பாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெய்வம் இருக்கத்தாங்க செய்யுது. இப்போவும் சொல்கிறேன், இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த சுக்கிர பகவானுக்கு யார் அதிபதினு பார்த்தா பூராடம் நட்சத்திரத்திற்கு அழகு, ஆடம்பரம், புகழ், காதல், திருமணம், செல்வ வளம் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையே அதிகப்படியான சந்தோஷத்தை கொடுக்கறதே மகாலட்சுமி தாயார் தான். நம்ம சுக்கிர பகவான் சொல்லிட்டு குரு பகவானையும் சுக்கிர பகவானையும் நாம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் நமக்கான மெயின் சுவிட்சு எங்கே இருக்குங்க? மகாலட்சுமி தாயார் தான். அவரை எப்படி வழிபடுறது, அவருக்கான வழிபாடு, அவருக்கான பரிகாரம் அப்படிங்கிறது பூராட நட்சத்திர நண்பர்கள் எப்படி செய்யணும். தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை வணங்கி வந்தாலே சுக்கிரனுடைய யோகத்தை முழுமையாக பெற முடியுங்க. அந்த வகையில் முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னா, உங்களுக்கான உகந்த நாள் அப்படிங்கிறதே வெள்ளிக்கிழமை தான். அந்த நாளில் மனதால் உடலால் விரதம் இருந்து அசைவம் உண்ணாமல் அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடன் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நீங்கள் போகணும். போகும்போது பெருமாளுக்கு துளசியும் மகாலட்சுமி தாயாருக்கு வெண் தாமரை அல்லது மல்லிகைப்பூ கொண்டு போய் கொடுத்து உங்கள் பேரில், உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய நிறுவனத்தின் பெயரில் அர்ச்சனை செய்து மனம் உருகி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இது வந்து தொடர் நிகழ்ச்சியாக நீங்கள் எவ்வளவு உயரத்துக்கு புகழுக்கு நீங்கள் போனாலுமே, புகழினுடைய எவ்வளோ உயரத்துக்கு நீங்கள் போனாலுமே இந்த வழிபாட்டை நீங்கள் என்றைக்குமே நீங்கள் மறக்கக்கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் மறந்தீங்க அப்படின்னா இறைவனும் நம்ம வந்து மறந்துடுவார் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வழிபாடு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்ததாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் நிற பூக்கள் வைத்து ஒன்பது முறை சுற்றி வந்து ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வழிபாடு செய்யணும். இது வந்து இரண்டாவது வழிபாடு. மூன்றாவது வழிபாடு, உங்கள் வீட்டில் பசுமாடு இருக்கலாம் அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்கலாம். அந்த மாடு முட்டாத மாடான்னு பார்த்துக்குங்க. சிலது பயந்துட்டு கோபத்தில் முட்டிரும் இல்லையா, அந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுடைய பாதுகாப்புக்காக. கோ பூஜையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊர், ஒவ்வொரு மாநிலம், ஒவ்வொரு மாவட்டத்திற்குமே கோ பூஜையினுடைய முறை அப்படிங்கிறது சின்ன சின்ன மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ஊர் பக்கம் எப்படி கோ பூஜை பண்ணுறாங்களோ நீங்கள் அப்படி செய்யலாம். இல்லை அப்படி உங்களுக்கு பண்ண தெரியாது அப்படின்னா நான் இப்போ சொல்கிற மாதிரி கோ பூஜை பண்ணுங்கள். அதிகாலை நேரத்தில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு பசுமாட்டிற்கு நான்கு கால்களுக்கும் தண்ணீர் ஊற்றி, அதே போல் தலைக்கு பசுமாட்டின் மேலே வந்து நம்ம தீர்த்தம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தீர்த்தம் போட்டுவிட்டு பசுமாட்டிற்கு முன்னால் வந்து கற்பூரம் தீபாராதனை ஒரு தட்டில் வச்சு நம்ம பசுமாட்டிற்கு வந்து இதெல்லாம் பண்ணணும். ஊதுபத்தி கற்பூரமெல்லாம் காட்டி மூன்று முறை அல்லது ஒன்பது முறை பசுமாட்டை வந்து நீங்கள் வலம் வந்து, அதாவது சுற்றி வந்து நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. வழிபாடு பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னா, கொஞ்சமாக அகத்திக்கீரை, கொஞ்சமாக அகத்திக்கீரைனா கொஞ்சமாக கொடுங்க. அருகம்புல் அப்படின்னா ஒரு கைப்பிடியோ அல்லது வந்து நீங்கள் நிறையா கூட கொடுக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுக்கணும். பசுமாட்டிற்கு சாப்பிட கொடுக்கணும். வழிபடும் போது கோமாதாவிடம் உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ, உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல்கள் நிறைவேற நிறைவேற வேணுமோ, உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ, இதெல்லாம் வந்து ஒரு மனதாக நீங்கள் அந்த வழிபாடு பண்ணும்போதே நீங்கள் நினச்சி மனதார மனமுருகி நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த கோமாதானுடைய வழிபாடு அப்படிங்கிறது நாம் முதல் பார்த்த ரெண்டு வழிபாடு உங்களுக்கு கொடுக்காத பல அற்புதமான மாற்றத்தை இந்த கோமாதா வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த மூன்று வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் மறக்கவே கூடாது வாழ்க்கையில். இந்த கோமாதா வழிபாடு நீங்கள் பசுமாடு வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தினமுமே நீங்கள் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், அல்லது சூரிய உதயத்திற்கு முன்னாடி நீங்கள் செய்யலாம். குளித்து முடித்து காலையில் வந்து நீங்கள் ரெகுலராக செய்யலாம். அப்படி என்னால் முடியாது அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய திருமண நாள், உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அல்லது உங்களுடைய பிறந்த நாள், இந்த மாதிரி நாட்கள் வரும்போது தவறாமல் இந்த கோமாதா பூஜையை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். இதில் என்னுடைய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது நீங்கள் அற்புதமான மாற்றத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த மூன்று வழிபாடும் பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நான்கு பாத நண்பர்களுக்குமே பொதுவானது. இந்த முதல் பாதம் இரண்டாவது பாதம் அப்படின்னு அது கணக்கு கிடையாது. நான்கு பாத நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுபோக நான்கு பாத நண்பர்களுக்கு தனித்தனியான வழிபாடு அப்படின்ட்டு இருக்குன்னு பார்த்தா, முதல் பாத நண்பர்கள் என்ன செய்யணும்னா பிரதோஷ விரதம் இருந்து சிவ வழிபாடு நீங்கள் செய்யணும். அவசியம் வந்து நீங்கள் செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது முதல் பாத நண்பர்களுக்கு நல்லாயிருக்கும். இரண்டாம் பாத நண்பர்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. நீங்கள் நான் சொன்ன அந்த முதல் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும்போது இது வந்து கணக்கில் வந்துடும் அப்படிங்கிறனால பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் இன்னும் பெருமாள் வழிபாடு கூட செய்யும்போது இரண்டாம் பாத நண்பர்களுக்கு இன்னுமே வந்து வாழ்க்கை வந்து வளமாகும். மூன்றாம் பாத நண்பர்களுக்கு அம்மன் வழிபாடு, அது மாரியம்மனாக இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், வராகி அம்மனாக இருக்கலாம். அம்மன் வழிபாடு உங்களுக்கு பக்கத்தில் எது இருக்குதோ நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் சிறப்புன்னு பார்த்தா ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் மூன்றாம் பாத நண்பர்கள் அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இன்னுமே சிறப்பாக இருக்கும். நான்காம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய வழிபாடு முடிஞ்சால் மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லி நமக்கு தெரியும். அதுபோல் மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எப்படியும் பக்கத்தில் இருப்பாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் நான்காம் பாத நண்பர்கள் இதை நீங்கள் தவறாமல் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஸோ இந்த நான்கு பாத நண்பர்களுக்கும் தனித்தனியான வழிபாடுனா இது. நான்கு பாத நண்பர்களுக்கும் பொதுவான வழிபாடுனா நான் ஃபஸ்ட்டு பார்த்த அந்த மூன்று வழிபாடு. இந்த கோமாதா வழிபாடு மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மாடு முற்ற மாடாக இருக்க போது ஐயா நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி போனால் மாடு முட்டிருச்சுன்னு சொல்லிடாதீங்க. பாதுகாப்பாக நீங்கள் அந்த வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இப்போது நீங்கள் இந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலைமை மாறி வாழ்க்கை அப்படிங்கிறது சூப்பராக ஒரு சுபிட்சம் அடைகிறது, வாழ்க்கை வளம் அடைகிறது, புகழ் செல்வம்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் நீங்கள் பெரிய அளவில் டெவலப் ஆகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் தவறாமல் நீங்கள் செய்யுங்க. இந்த மூன்று வழிபாட்டில் உங்களுக்கு எந்த வழிபாடு ஈஸியாக இருக்கோ, எந்த வழிபாட்டுக்கு வாய்ப்பு இருக்கோ நீங்கள் அதையே நீங்கள் செய்யலாம். நான் கட்டாயப்படுத்தலை.
ஸோ ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பொது தகவல் தான். இது வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு உங்களுடைய வழிபாடு பரிகாரம் என்ன, நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிறத உங்களோட அஸ்ட்ராலஜரினுடைய கருத்தை நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணலாம், தப்பு இல்லைங்க. ஸோ இந்த வழிபாடு பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இந்த பதிவு அப்படிங்கிறது இருந்திருக்குன்னு நான் நிச்சயமாக நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.